யாழில் போலீஸ் உத்தியோகத்தர் திடீர் மரணம், உடற்கூற்று பரிசோதனையில் வெளியான உண்மை. யாழில் பெரும் சோக சம்பவம், இளம் குடும்ப பெண்ணுக்கு நேர்ந்த நிலை. சூடுபிடிக்கும் அரசியல் களம், சஜித்திற்கு ஆதரவளிக்கும் மொட்டு கட்சியின் நூற்றி தொன்னூற்றி ஒரு உறுப்பினர்கள். இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி நாமல், திடமான நம்பிக்கையில் மகிந்த தரப்பு. நாடளாவிய ரீதியில் எழுநூற்றி முப்பத்தி நான்கு பேர் கைது. எலான் மாஸ்கிற்கு காலக்கெடு விதித்த பிரேசில் நீதிமன்றம். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், யாழ்ப்பாணத்தில் திடீர் சுகவீனத்தால் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. பதுளையை பிறப்பிடமாகவும் பாரதி வீதி வட்டுக்கோட்டையை வசிப்பிடமாகவும் கொண்ட வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கடமை புரியும் பெரியசாமி திவாகரன் என்ற காவல்துறை உத்தியோகத்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவருக்கு நேற்று முன்தினம் இரத்த வாந்தி ஏற்பட்டுள்ளது. இதனால் மூளாய் கூட்டுறவு வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். ஈரலில் ஏற்பட்ட பாதிப்பு மற்றும் உடற்கலங்களுக்குள் குருதி சென்றமையால் இந்த மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் அதிக வட்டிக்கு கடன் பெற்ற இளம் குடும்ப பெண் ஒருவர் அதனை மீளச் செலுத்த முடியாத காரணத்தினால் விபரீத முடிவெடுத்து உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் யாழ் ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தெட்டு வயதுடைய சயந்தன் கேதீசா என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பெண் மீட்டர் வட்டிக்கு கடன் பெற்று கடை ஆரம்பித்ததை அடுத்து வியாபாரம் இல்லாத நிலையில் கடையினை மூட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் வாங்கிய கடனை மீளச் செலுத்த முடியாமையினால் கடன் வழங்குநர்களால் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்றைய தினம் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். மேலும் அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளதுடன் உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாத்தறைக்கு உட்பட்ட நூற்றி தொன்னூற்றி ஒன்று முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி எட்டு பிரதேச சபை தவிசாளர்கள், ஐந்து உபதவிசாளர்கள் மற்றும் நகர முதல்வர் உட்பட நூற்றி தொன்னூற்றி ஒன்று முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவளிப்பதாக அறிவித்துள்ளனர்.
நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்று நாமல் ராஜபக்ச வெற்றி பெற முடியும் என ராஜாங்க அமைச்சர் டி வி சானக தெரிவித்துள்ளார். முப்பத்தஞ்சு சதவீதமான மக்கள் நிச்சயமாக மகிந்த சிந்தனை கொள்கையுடன் இருப்பவர்கள் எனவும் அதற்கமைய நாமல் ராஜபக்சவிற்கு அந்தளவு வாக்குகள் கிடைக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கு மேல் வாக்குகளை பெற முடியாது. முப்பத்தைந்து வீத வாக்குகளை பெறும் வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை இதுவரையில் வெளியான கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் ஜனாதிபதி வேட்பாளரான நாமல் ராஜபக்ச நான்கு சதவீத வாக்குகளை பெறுவார் என எதிர்வு கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் போது எழுநூற்றி முப்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது போதைப்பொருள் குற்றம் தொடர்பில் எழுநூற்றி இருபத்தி ஏழு ஆண்களும் பதினாறு பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் பன்னிரண்டு பேர் போலீஸ் தடுப்பு காவலுக்கும் இருவர் புனர்வாழ்வு நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து இருநூற்றி இருபத்தைந்து கிராம் நாற்பத்தி ஒன்பது மில்லி கிராம் ஹெரோயின், இருநூற்றி எண்பத்தி ஒரு கிராம் முன்னூற்றி இருபத்தி மூன்று மில்லி கிராம் ஐஸ், ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி எட்டு கிராம் முன்னூற்றி எண்பத்தைந்து மில்லி கிராம் கஞ்சா, ஆயிரத்தி முப்பத்தி ஏழு போதை மாத்திரைகள் மற்றும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கஞ்சா செடிகள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உலகம் முழுவதும் அதிகம் பயன்படுத்தப்படும் சமூக வலைதளமாக எக்ஸ் தளம் திகழ்ந்து வரும் நிலையில் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் பிரேசில் நாட்டில் எக்ஸ் தளம் முடக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சமீபத்தில் பிரேசில் நாட்டில் எக்ஸ் தளம் மீது விதிக்கப்பட்ட புதிய தணிக்கை உத்தரவுகளால் எலான் மாஸ் அங்குள்ள எக்ஸ் அலுவலகத்தை மொத்தமாக மூடி ஊழியர்களை அதிரடியாக நீக்கினார். பெரிய அளவில் ஊழியர்களை பணி நீக்கம் செய்து எக்ஸ் தளத்தில் பல திருத்தங்களை மேற்கொண்டிருந்தார். எனினும் அலுவலகம் மூடப்பட்டாலும் பிரேசில் எக்ஸ் சேவைகள் தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பான வழக்கை விசாரித்து வரும் பிரேசில் உச்சநீதிமன்றம் பிரேசில் நாட்டில் எக்ஸ் தளத்திற்கான சட்ட விவகார பிரதியை அடுத்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நியமிக்க வேண்டும் என்றும் தவறினால் பிரேசில் எக்ஸ் தளம் முடக்கப்படும் என்றும் உத்தரவிட்டுள்ளது.